எனக்கு வந்து ஒரு கவுண்டர் நம்பர் கொடுத்துட்டாங்கங்க. என்னோடய ஐசியை சேஞ்ச் பண்ணுமாமா, பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுமாமா. பாஸ்வேர்டுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு $10.90 ஆமாம். அப்புறம் எனக்கு வந்து இப்போ வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்கங்க. இந்த நம்பர் வரும். என் நம்பர் வந்துச்சுன்னா நான் போயிட்டு கவுண்டரில் சொல்லணும், இந்த மாதிரி என்னோடய ஐசியை சேஞ்ச் பண்ணி கொடுங்க, ப்ளஸ் என்னோடய பாஸ்வேர்டெல்லாம் மறந்துடுச்சு, சேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு. இது வந்து ப்ரீ என்ரோல்மெண்ட்டு. இது வந்து முதல்ல ப்ரீ என்ரோல்மெண்ட் பண்ணுனா தான் நீங்கள் வந்து இதே பண்ண முடியும். எதுனா நீங்கள் தியரி டெஸ்ட்டே புக் பண்ண முடியும். நான் லாஸ்ட் டைம் நல்லா ஞாபகம் இருக்குது, இங்கே தான் வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணி தான் என்னோடய அக்கௌண்ட்டை டாப்அப் பண்ணேன். ஏன்னா தியரி டெஸ்ட் புக் பண்ணுறதுக்கு கூட உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து மணி இருக்கணும். எல்லாமே செல்ஃப் சிஸ்டம் தான். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது டிரைவிங் சென்டர். அந்த பக்கம் வெளியே தெரியுது பார்த்தீங்களா, அந்த சைடு கார்லாம் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல தான் வந்து மோட்டார் சைக்கிள் ப்ராக்டிஸ் நடக்கும். அப்புறம் இங்கேயே ஒரு கேன்டீன் மாதிரி இருக்குது, கூகுள் மாதிரி ஃபுட் குலாமா அந்த கேன்டீனு. அப்புறம் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அங்கே எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. அது அந்த ப்ரீ என்ரோல்மெண்ட்டுக்கு ஃபோட்டோலாம் எடுக்கணும். அதெல்லாம் பண்ணிட்டேங்க, ஆல்ரெடி பண்ணிட்டேன். இப்போ என்னோடய பாஸ்வேர்டு மறந்து போச்சு. ஐயோ என்னோடது கூப்பிட்டாங்க. ஓகே பாய்ங்க.